I am very happy. Start music.
అర్థమైందా రాజా?
என்ன லுக்கு போடுறா வெளிய.
ரெடியா மாமே? Peace bro.
ரொம்ப வருஷம் ஆச்சுல்ல?
ஆரம்பிக்கலாங்களா? I'm waiting.
Pushpa படத்துல நடிச்சது மூலமா பேன் இந்தியா நடிகையா பிரபலமான ராஷ்மிகா மந்தனா தமது சம்பளத்தை அதிரடியாக உயர்த்திருக்காங்களாம். இவர் தமிழ்ல விஜய்க்கு ஜோடியா நடிச்ச வாரிசு படம் முன்னூறு கோடியும், ஹிந்தியில ரன்பீர் கபூருக்கு ஜோடியா நடிச்ச அனிமல் படம் ஆயிரம் கோடியும், அல்லு அர்ஜுனுக்கு ஜோடியா நடிச்ச புஷ்பா டூ படம் ஆயிரத்தி எண்ணூறு கோடிக்கும் அதிகமாக வசூல் குவிச்சது. இதுக்கப்புறம் ராஷ்மிகா மந்தனா நடிப்புல காக்டெயில், மைசா ஆகிய ரெண்டு படங்கள் அடுத்தடுத்து வெளியாக இருக்கு.
விழியும் விழியும் தீண்டும் நேரம் மனதில் ஏனோ வேகம் கூடும்.
இந்த நிலையில ஒரு படத்துக்கு ஐந்து கோடி ரூபாய் வரை சம்பளம் பெற்று வந்த ராஷ்மிகா இப்போ அவங்க சம்பளத்தை பத்து கோடியாக உயர்த்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. பெரிய பட்ஜெட் படங்கன்னா பதிமூன்று கோடி ரூபாய் வரை சம்பளம் கேட்க அவர் திட்டமிட்டிருக்காராம்.
நீ சிதறிய சிரிப்பை அள்ளிக் கொள்வேன்.
தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகரான அஜித்குமார் அவரோட மகளோட கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள ஊட்டுக்குளங்கரா பகவதி கோவில சாமி தரிசனம் செஞ்சிருக்காரு. இது தொடர்பான புகைப்படங்கள் இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆகி வருகிறது. அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்ற நிலையில இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனே அஜித்தோட அடுத்த படத்தையும் இயக்க உள்ளாராம். கும்கி டூ படம் வரும் மூன்றாம் தேதி ஓடிடி தளத்துல வெளியாக உள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது.
என்னை இங்க நீ வளர்த்த,
என் பேர் பூமி.
உன்னை இங்க நான் வளர்த்த.
உனக்கு என்ன பேர் இருக்கலாம்? ம்.
பிரபு சாலமன் இயக்கத்துல கடந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டு விக்ரம் பிரபு, லட்சுமி மேனன், தம்பி ராமையா உள்ளிட்ட பலர் நடிப்புல வெளியான படம் கும்கி. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பெரும் வரவேற்பை பெற்றதை அடுத்து கும்கி டூ பாகத்தை பிரபு சாலமன் இயக்குனாரு. முழுக்க முழுக்க காடுகளுக்குள்ளேயே படமாக்கப்பட்ட கும்கி இரண்டாம் பாகத்திற்கு நிவாஸ் கே பிரசன்னா இசையமைச்சிருக்காரு. கடந்த மாதம் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியான இந்த படத்திற்கு வரவேற்போ விமர்சனங்களோ எழுந்திருந்தது.
இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல.
அதையும் தாண்டி புனிதமானது.
விக்ரம் பிரபுவோட சிறை படத்தை இயக்குனர் சங்கர் வெகுவா பாராட்டியிருக்காராம்.
லாங்கஸ் கடல கேட்டுக்கு வாங்க. அப்துல் ரவூப் அப்பா பேரு சிவகங்கை கோச்.
ஐயா. யாசனுங்கய்யா.
இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவுல இந்த வருடத்தை மிக சிறப்பாக சிறை படம் நிறைவு செய்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளாராம்.
எனக்கு ஒரே ஒரு உதவியை மட்டும் பண்ணுறீங்களா சார்? சார், நாளைக்கு பஸ் ஸ்டாப்லேருந்து கோர்ட்டுக்கு போகிறப்போ எனக்கு கையில் விலங்கெல்லாம் கூட்டிகிட்டு போங்க சார்.
இந்த படத்தில் நடித்த அனைத்து கதாபாத்திரங்களின் நடிப்பும் படம் நிறைவடைந்த பிறகும் மனதில் நிற்பதா நடிகர் விக்ரம் பிரபுவோட நடிப்பு அசத்தலா இருந்துச்சுன்னு இயக்குனர் சங்கர் கூறியிருக்காரு.
என்னால் தான் உனக்கு இம்புட்டு பிரச்சனை. நீ எப்படா வருவ?
அறிமுக இயக்குனர் விக்ரனன் அசோக் இயக்கத்துல கவின் நடிச்சிருக்க படம் மாஸ்க். இதுல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகையும் பாடகியுமான ஆண்ட்ரியா. வெற்றிமாறனோட கிராஸ் ரூட் பிலிம்ஸ் நிறுவனத்துடன் இணைஞ்சு இந்த படத்தை தயாரிச்சிருக்காங்க.
ஆனால் இங்கே ஏழையோட ஏழை ஒருத்தர் இருக்கிறான், மிடில் கிளாஸ்.
Detective Velu C E O.
ஏழைக்கு கோவம் வந்தா அடிப்பான், பணக்காரனுக்கு கோவம் வந்தா
உன் மூளை இப்போ ஷாக்ல இருக்கு.
ஜி வி பிரகாஷ் இசையில ட்ரெய்லரும் பாடல்களும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்த நிலையில இந்த படம் கடந்த இருபத்தொன்னாம் தேதி திரையரங்குல வெளியாயிருந்துச்சு. இதுவரை எட்டு கோடிக்கும் மேல வசூலை குவிச்சிருக்கு இந்த படம். இந்த படத்தை ஜனவரி ஒன்பதாம் தேதி ஓடிடியில கண்டுகளிக்கலாம் என படக்குழு அறிவிச்சிருக்கு.
Alexa, play a G V Prakash song.
ரத்தி.
ஐயோ,
பொம்பளைய பார்த்துட்டானா
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு எல்லாமே வேணும்.
நன்றி, வணக்கம்.